நாம ஏன் சாமி ரூம்ல மஞ்சள்ல pillayaar பிடிச்சு வைக்கிறோம்? முத pillayaar எப்படி பிறந்தாரு? வாங்க அந்த கதையை தான் பார்க்க போறோம். கைலாயத்துல பார்வதி தேவியார் குளிக்கிறதுக்காக கிளம்புனாங்க. வெளியில நந்தியை நிப்பாட்டி வச்சுட்டு உள்ள யாரையும் விடாத அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இப்போ சிவபெருமான் குளியலறை பக்கத்துல வராரு. நந்தியோ சிவபெருமானுக்கு வாகனம். சிவபெருமான நந்தியால தடுக்க முடியல. சிவபெருமான் பக்கத்துல வந்தோடனே nandhi வணங்கிட்டு ஒதுங்கிடுறாரு. சிவபெருமான் உள்ள போறாரு. பார்வதி தேவிக்கு ஒரே சந்தேகம். பார்வதி கேக்குறா, நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? நந்தியை தான் காவலுக்கு உட்கார வச்சுட்டு வந்தேனேன்னு கேக்குறா. அதுக்கு sivan சொல்றாரு, nandhi என் வாகனம், என்னை எப்படி அவன் தடுப்பான் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமானும் சரி நீ குளிச்சுட்டு வா, அப்புறமா பேசலான்னு கிளம்பி போயிடுறாரு. பார்வதி ஒரே குழப்பத்தோட உட்கார்ந்துருக்கா. நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, நம்ம பேச்சை கேட்கறதுக்குன்னே ஒரு ஆள் நமக்கு வேணும்னு யோசிச்சுக்கிட்டே பக்கத்துல இருந்த மஞ்சளை உடம்புல தேய்ச்சி குளிக்க ஆரம்பிக்கிறா. அவ உடம்புல தேய்ச்ச மஞ்சள் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுது. அத மொத்தமா பாத்துக்கிட்டே இருக்கா. அத விளையாட்டா ஒரு உருவமா பிடிக்கிறா. அதுவும் அழகான ஒரு குழந்தை மாதிரியே மாறுச்சு. தன்னோட சக்தியால அந்த மஞ்சள்ல பிடிச்ச உருவத்துக்கு உயிர் கொடுக்கறா. அது ஒரு அழகான ஆண் குழந்தையா மாறுச்சு. அந்த குழந்தைக்கு கணேசன்னு பேர் வச்சு தன்னோட முதல் புதல்வனா பார்வதியார் ஏத்துக்கிட்டாங்க. இப்படிதான் பிள்ளையாரும் பிறந்தாரு. பார்வதி மஞ்சள்ல பிள்ளையார பிடிச்சதுனாலதான் நாமளும் பிள்ளையார மஞ்சள்ல பிடிச்சு வச்சு கும்பிடுறோம்.